அடுத்து தொடர்வது நடன கலாரூபன் கமலபாதம் அவர்களும் அவரது நண்பர் தாஸ் அவர்களும் வழங்கும் ஒரு கலை வடிவம்.
வாங்க, நீங்க தான் வரணும். நீங்க என்ன நினைச்சு கொண்டு நீங்க என்ன கல்யாணம் கட்டி வச்சீங்க? என்ன சொன்னீங்க? மாப்பிள்ளை படிச்சிருக்கிறார், இன்ஜினியர், பெரிய லெப்டினன்ட் கேர்னர்னு சொன்னீங்க. இங்க வந்து பார்த்தா ஆனா அவனா தெரியாது. நான் தான் கடிதம் எழுதி கொடுக்குறேன்.
மாலா பதறாதே, ஏன் பதற? நீ அங்கே நெச படிச்சு கொண்டு திரிஞ்சால நான் டீச்சர்.
நான் படிச்சு நான் எந்த டேலண்ட்டுக்கு ஒரு டேலண்டான மாப்பிள்ளை பார்த்துருக்கோனே. நீங்க எங்க அம்மா அப்பா அவங்களை ஏமாத்தி அவர் போட்டோ காட்டுனா போதுமா? போட்டோவில் முகம் பிரகாசமா தான் இருக்குது. காலை பாருங்க வளசல். எந்த இதுக்கு இந்த மரத்தை கிட்ட நிக்க அருகதையும் இல்லை.
மாலா கல்யாணம் கட்டி இவ்வளவு காலமா போச்சு, இப்பவே உங்களை கலக்கிறோம். நீ என்ன கண்டபடி டெலிபோன் அடிச்சு அவனுக்கு வச்சா
இது ஒன்று தான் கிடக்குது. நான் இதெல்லாம் டெலிஃபோன் எடுத்து கொஞ்சம் சந்தோஷமா அவள் இவளோட கதைக்கிறேன். நான் அதுக்கும் வேணாமென்ற நான் சாக போறேன்.
அவனும் சாக போறானா நீயும் சாக போறானா சாவும் கொண்டு செய்ய முடியும்.
கல்யாணம் கட்டி இப்போ
பொம்பளை இருந்தா கொஞ்சம் மரியாதையா இருக்கும், அவனுக்கும் கொஞ்சம் சலுகைகள் கொடுக்க வேணும். இது வெளிநாடுண்டா போல நீங்களும் கூட சலுகைகளை பாவியாதீங்க.
அவர் டிவோர்ஸ் எடுக்க போறாராம். எடுக்கட்டுமே.
நீயும் கையெழுத்து வைக்க போறியோ?
நான் வைக்க மாட்டேன்.
அடிச்சனண்டா அடியே, நாங்கள் பரம்பரை பரம்பரையா உங்களோட ஆலோபராட்சியார் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு காலமா வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
நான் லோயரை வச்சு வேற வச்சு காசு வரை போட்டிருக்கோம்.
நீங்கள் இங்க வந்தோடனே எல்லாத்தையும் மாத்த பாக்குறீர்கள் போலோடக. மாலா இந்த சொல்றத கேள்,
செப்டம்பர் மாதம் என்ற குழந்தை பிறம். செப்டம்பர் மாதத்து பிறகு இவர் டிவோர்ஸ்.
இந்த சொல்றத கேள். நீ புருஷனுக்கு கொஞ்சம் ஒற்றுமையா போகணும், அவனையும் மதிக்க வேணும்.
எப்படி என்ன ஒற்றுமையா போறோம்? நான் ஒன்று சொன்னா அவர் ஒன்று கதைக்கிறேன். நம்பர் வித்தியாசமான மாப்பிள்ளையை கட்டி வச்சிருக்கிறீங்க.
நீ ஒன்று சொல்லிக்க அவன் ஒன்று கதைப்பான், நீ சொல்லிக்க அவன் சொல்ல வேண்டாம், அவன் சொல்லிக்க நீ சொல்ல வேண்டாம். ஒரு நான் கூட்டிக் கொண்டு வர்றான் அவனை,
என்னத்தை கூட்டி வாரா வேற? இங்க வாங்க. எங்க போறீங்க?
அவரை கூட்டிக் கொண்டு வர.
ஓ, நீங்க போயிருக்கலாமே இந்த பல்லு கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு.
ஓ ஏன்
உங்களோட பல்ல பார்த்துட்டு உங்களுக்கு பிறந்த நாள் வைக்க மாட்டேன்.
என்ன வச்சுத்தான் இப்ப ஏமனில பல்லு கொழுக்கட்டை அவிக்கிறான் எல்லாரும். ஏனண்டா கொஞ்சம் பிள்ளைக்கு சரியா பல்லு முளைக்குமாமன்.
அவர்கிட்ட நான் கேட்டு, நாங்க தங்கச்சி வந்து மாஸ்கோல நிக்கிறாள்.
ஓ
மாஸ்கோல நிக்கிறவளை இங்கால கூப்பிடுறதுக்கு எப்படியாவது கூப்பிட அவளு.
அதுக்கு என்ன, நீ உங்க தங்கச்சியை கூப்பிடா, அவன் தம்பியை இருக்கா கூப்பிட்டு விட.
ஏன் அவளுக்கு நான் கல்யாணம் பேசிங்க நல்ல ஒரு இடத்துல பேசி அவளை கூப்பிட்டேன்.
ஓ
நான் அங்க மாஸ்கோல
ஓ எல்லாரும் கூப்பிடுறதுக்கு தான் பாக்குறீங்களா, அங்க போறதுக்கு பாக்குறீங்களே?
நான் ஏன் போக? எனக்கு இங்கே சிட்டிசன், நான் போக மாட்டேன்.
ஓ உங்களுக்கு சிட்டியார் முறையா அடிச்சாருண்டா அந்த சிட்டியன் எல்லாம் தெரியும், எங்க போதங்க வருதுண்டு.
நான் இங்கே சிட்டிசன், எனக்கு இங்கே சிட்டிசன் தந்துட்டாங்க.
ஆ இங்க ஒரு பெரிய
இனி எனக்கு என் குழந்தை வந்தா நான் இதுல சந்தோஷமா வாழுவேன். சிட்டிசன் எங்கே?
இங்க சவக்காலையிலாடி உனக்கு சிட்டிசன் சிட்டிசன் உனக்கு சிட்டிசன்.
நீ கோவியாதுல
ஏ பொம்பளை
அண்ணன் இவரோட நான் கதைக்க மாட்டேன்.
ஏ சொல்லுறது இதுகள் ரெண்டுகளுக்கு.
நேற்று அடிச்சு அடிய பாருங்க, ரெண்டு கையெல்லாம் வீங்கி போயிருக்குது. ஒரு ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்குது.
ஏன் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்க இல்லை அவளை? இங்க சொல்றத நான் கேள். புருஷனுக்கு மதிப்பு கொடுத்து அவனை அந்த மாதிரி நடத்து, அவனை உனக்கு மதிப்பு தருவான். இதை விட்டுட்டு இதுல டெலிபோன் அடிச்சு இங்க காலத்தில் ஒழிக்கிற, நகையை வேண்டி இதுக்குள்ள சேர்க்கிற, அங்கே எத்தனை சின்ன குடிக்க இல்ல வழி இல்லாத கிடக்குதல் தெரியும்.
நாக
அண்ணன் இங்க
என்ன சும்மா கதைக்க விடுவேன் எனக்கு. நான் அழகு வடிவா திரிஞ்ச நான் அங்க நான் திரிஞ்ச ஸ்டைலுக்கு எத்தனை படியங்கள் என்ன சுத்தி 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 வந்தானுகள்.
மாலா,
எல்லாரையும் வேண்டாம் வேண்டாம் மண்டு போட்டு வந்து இங்க வந்து பால் கிடங்குல விழுந்துட்டேனே, இந்த வாழ்க்கை நாசமா போய்.
ஏய் அண்ணன் ஏமையா
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டையை பிடிச்சோன்னு நான் போறேன்.
அண்ணன் எப்போதாலும் தங்கம் ஆசை, நகை ஆசை, மற்றவள் அது கொடுத்து போனா அது ஆசை, சீலை ஆசை, வெளிநாட்டுல இந்த குடும்பத்தை இங்க எடுக்கணும்ன்ற ஆசை, ஆசை ஆசை, அத்திவாரம் ஆசை, ஆசை அழிவுக்கு தான் காரணம். இவள் அழிய போறாள்.
ஓ, பெண்ணா பிறந்தவள் கூரை கேப்பாள், சாரி கேப்பாள், எல்லாம் கேப்பாள், நகையல் கேப்பாளுகள். வேண்டி கொடுக்குறாண்டா வேண்டி கொடு, வக்கீலாட்டி என்ன விட வேலைக்கும் போகிறாள் இல்ல, அதுக்கும் போகிறாள், இதுக்கும் போகிறா இல்ல, அப்படியே சீலே முடிஞ்சு என்ன நெடு கதைக்க விடுங்க கணேசன்.
ஓ ஓமடி ஓ மாறு சீ அடியா சீலையில முடிஞ்சு நீ எதுக்கு அடியே அண்ணா அண்ணா கொஞ்சம் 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 அண்ணா கொஞ்சம் ஊர் அண்ணன் அண்ணா அண்ணா ஊரே சொல்லுவேன் சீலையில முடிஞ்சு அவளை என்ன சம்பாதிச்சு
நிப்பாட்டு பேசாம நில். தம்பி, நீ அடிப்பேன், இனி உனக்கும் அடிப்பேன். நான் மயனுக்கு போத்தனால் அட கல்யாணம் இல்லடா, அன்னைக்கு பல்லுகள் உடனே பண்ணுவானோ? யாரு நினைக்கிற? நீ கேட்கக்கூடாது. சொல்றது எல்லாரும் தெளிவாக. அடிவா உல அவன் நீயும் உல வேண்டத வேண்டு அவனும் வேண்டி தருவன். கொடுக்கிறதா கொடுங்கோ, ஆனா ஊரையும் மதியுங்கோ. உங்களோட வல்ல இங்கதான் எல்லாம் வச்சு அனுபவிச்சு போட்டு போவாதேங்கோ. அவனை நீ புரியன் வேலைக்கு போய் களைப்பா வந்தா கோப்பி கோப்பி
அவர் சொல்றார், இங்க வந்தோடனே புனர்வாழ்வுக்கு போய் காசு டிக்கெட் எடு,
அவர் இனி சொல்லார்.
அடியே அடியே
அதுக்கு டிக்கெட் எடு, இதுக்கு டிக்கெட் எடுன்னு சொல்றேன். நான் டிஸ்கோ சாந்தி வந்திருக்கேன், அதுக்கு நான் ஒரு ப்ரோக்ராம் பார்க்க போவேன், அதுக்கு ஏன் ஒரு 50 ரூபா கொடுக்குறேன் இல்ல.
அவர் இனி மாலா, அவர் இனி சொல்லாரடா, நீ கதையாதையும் கொஞ்சம் குறையும் தம்பி.
அடியே அடியே நாட்டுக்காக அண்ணா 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 அண்ணன் எப்பயாவது நாட்டுக்காக ஒரு 5 ரூபா கொடுத்துட்டு போலான்னு, ஒரு 10 மா கொடுத்துட்டு போலான்னு அண்ணன் சுயநலவாதி அண்ணன், இவள் சுயநலவாதி.
அவ இனி கதை அவ இனி கொடுப்பா தம்பி, இனி கொடுப்பா. அவள் அப்படி சொல்ல இனி கொடும் என்ன? ஓ புள்ள உங்க பாத்து மௌனம் சம்மதம். அவ மௌனம், நீரும் இனி மௌனம் ஆயிரும். எப்படித்தான் இருந்தாலும் தம்பி தம்பி அவ எல்லாம் அது நீர் நான் சொல்றத கேளும்.
இது சரி வர எனக்கண்ட ஒன்று முளைங்க இது சரி வர இது எத்தனை
எங்கட பழைய பண்பாடுகளையும் எங்கட பழைய கலாச்சாரங்களையும் ஒரு நாளும் மறக்கப்படாது. புருஷன் பஞ்சாதிக்கு இப்படி வாரதுதான். அதை ரெண்டாம் பேருக்கும் தெரியாமல் வேலியாலே அங்கேண்டா வேலியால் எட்டிக்காண்டுருவாங்க. இங்கே அப்படி இல்லை, வேலியும் இல்லை. ஆனோடியா கதை 30 வேலைக்குள்ளேயே போடும். ஆனோடியா நீங்கள் மெல்லமா அமர்த்தி சந்தோஷமா இருங்கோவன். அங்கேயும் கவனிச்சு கொள்ளுங்க தம்பி. ஊர் என்றால் எங்கட ஊர் தம்பி. நீங்கள் கோடியை கட்டி ஆக்களை ரக்கின என்ன, கோடியா உழைச்சா என்ன, கோடி குடித்தாலும் குடி பிறந்தார் தம்மோடு கூடி வாழ்ந்தால் ஒரு கோடி வரும்.
அது அங்க சொல்லுங்களேன், அங்க சொல்லுங்களேன், தயவு செய்து போங்க, போய்
ஆனோடியா கோடி கொடுத்தாலும் எங்கட குடிய மறக்காதீங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, அவள்கிட்ட சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
தங்கச்சி இவ்வளவும் சொல்லி வச்சுட்டேன்னு.
அண்ணன், நான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறேன்.
ஓ
இவர் தப்பி தவிர அடிக்கிற வேலை வைக்க வேணாம்னு சொல்லுங்க. நாளைக்கு நான் போலீஸுக்கு போவேன்.
அடிக்காத ராசா.
ஜெர்மன் சிட்டிசன் வந்து பெண்ணில கை வைக்க கூடாது.
இன்னும் ஒரு காத்தாருங்க, இது ரெண்டாம் கைப்பிடிப்பு. ரெண்டு பேரும் இனி ஒற்றுமையா இருங்க ராஜாக்கள், ஒற்றுமையா இருங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க.
டக்குட என்னையும் கவனிச்சு கொள்ளுங்க. கொஞ்சம் காய் கூட உழைச்சா தாருங்க, அப்புறம் தருங்க. வாரனே
இங்க வாங்க, எங்க போறீங்க
உங்க
அண்ணன்? இங்க வாங்க, இங்க பாருங்க. அப்பா சமைச்சு வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடுவோம்.
சொல்லு அப்பா, சொல்லு. இங்க மாலா,
உங்களுக்கு வெங்காயம் விருப்பம் மேல பொரிச்சு சாப்பிடுறது கதைக்க தெரியும். வெங்காயம் பொரிச்சு சாப்பிட்ற விருப்பம் மேலோ?
மாலா, நான் சொல்றேன் கேளு. கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நான் சொல்றதை கேளு, தயவு செய்து.
இங்க பாருங்க, நீங்க என்னோட சண்டை பிடிக்க கூடாது. தங்கச்சி வந்து மொஸ்கோல நிக்குது, நீங்க தான் கூப்பிடுங்க.
அடியே அடியே திருப்பி திருப்பி அதே சங்கத்தானே ஊதுரா
அப்பா சண்டை பிடிக்காதீங்க, நான் உங்களை தானே பிடிப்பேன், வேற யார்கிட்ட நான் போவேன். தங்கச்சி மொஸ்கோவில் நிக்குது.
மாலா. அடியே திரும்ப மொஸ்கோ மொஸ்கோன்னு சொல்லி ஏந்தி தலையை அடியே உன்னை கும்பிட்டு கேட்குறேன். இங்கே வா அச்சா பிள்ளைல, நான் சொல்றேன் கொஞ்சம் கேளு. இங்கே வா, இங்கே நான் இனி அடிக்க மாட்டேன் சரியா? ஒரு காலம் அடிக்க மாட்டேன், மன்னிச்சு கொள் சரியா? மன்னிச்சிட்ட
சரி, நான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறேன். அப்ப தங்கச்சி மொஸ்கோல வந்து நிக்குது.
மொஸ்கோ பிரச்சனை இருந்தா சொல்லுவேன்.
மற்றது உங்களோட அம்மாவை கூப்பிட இல்லையா?
ஆ அடே அடே அப்ப அம்மா பெரிய ஞாபகம் வந்துட்டேன். இப்ப வருது என்ன?
நான் மாமியை கூப்பிட போறேன், போன்சாய் மணி கூப்பிட போறேன்.
இப்ப மாமியே பேர் வருது கள்ளி.
நான் மாமியை கூப்பிட போறேன்.
ஆ
நான் போன்சாய் மணி இந்த செஃப் மூலமாக எழுதி கூப்பிட போறேன்.
சும்மா இரு, ஒத்துருமா. நான் சும்மா நாம கொஞ்சம் காலம் சந்தோஷமா இருப்போம். எல்லாரும் முட்டை போட்டு வேறமாப்பா. நீ இதை பார்த்தாலும் உண்மை அடி, நீ அடி பைத்தியாரி அடி. உன்னோட எனக்கு
அப்ப தங்கச்சி.
நீ.